அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியவர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, சென்னையைச் சேர்ந்த தயவு திருவாளர் லட்சுமண பிள்ளை சுந்தரம்மாள் அவர்களின் நினைவாக அவர்களுடைய குமாரர்கள் திரு பார்த்திபன் ஐயா அவர்களும் மனோகரன் ஐயா அவர்களும் நம் தர்மசாலையில் சிறப்பு பூஜை நடத்தி கொண்டிருப்பதால் பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். தயவு சென்னையைச் சேர்ந்த தயவு திரு லட்சுமண பிள்ளை அவர்களின் நினைவாக அவர்களுடைய குமாரர்கள் தயவும் கருணை உள்ளமும் கொண்ட பார்த்திபன் ஐயா அவர்களும் மனோகரன் ஐயா அவர்களும் வள்ளல் பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் முருகப்பெருமானுக்கும் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடத்தி கொண்டிருப்பதால் இந்த பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு ஐயா அவர்களுடைய குடும்பத்தை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். தயவு திரு அன்புள்ளம் கொண்ட பார்த்திபன் ஐயா அவர்களுடைய குடும்பமும் மனோகரன் ஐயா அவர்களுடைய குடும்பமும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு கால வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கந்தன் கடம்பனுக்கு, ஆறு முகனுக்கு, வடிவேலனுக்கு, செந்தில்நாதனுக்கு, சுப்பிரமணியனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி.
சென்னையைச் சேர்ந்த லட்சுமண பிள்ளை சுந்தரம்மாள் அவர்களுடைய நினைவாக அவர்களுடைய குமாரர்கள் தயவாளர் பார்த்திபன் ஐயா அவர்களும் தயவாளர் மனோகரன் ஐயா அவர்களும் சேர்ந்து நம் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடத்தி கொண்டிருப்பதால் பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு ஐயா அவர்களுடைய குடும்பத்தை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். பார்த்திபன் ஐயா அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களும் சுற்றமும் நட்பும் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். அதோடு மனோகரன் ஐயா அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று பல ஆண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
போட்டு நல்லா மெல்லு. குங்குமம் வைக்கிறவங்க வச்சுருங்க, திருநீர் வச்சுங்க வச்சுக்கோங்க, பூ வச்சுக்கிறவங்க வச்சுக்கோங்க, சந்தனம் வச்சுக்கிறவங்க வச்சுக்கோங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். இருப்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். இருப்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
தெருட்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம். தெருட்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். தெருட்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட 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 தெய்வம்.